மூணார் கிராம பஞ்சாயத்தில் பல்வேறு உதவி திட்டங்களின் விநியோகம் நடைபெற்றது. கிராம பஞ்சாயத்து ஹாலில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை பஞ்சாயத்து தலைவர் மணிமொழி துவக்கி வைத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு வருடாந்திர திட்டத்தில் உட்படுத்தி நான்கு கோடி ரூபாயின் பல்வேறு உபகரணங்களும் உதவிகளும் மூணார் கிராம பஞ்சாயத்தில் விநியோகம் செய்யப்பட்டது. தேர்வு செய்யப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்த பயனாளிகளுக்கு உதவிகள் வழங்கப்பட்டது. பஞ்சாயத்து ஹாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியை கிராம பஞ்சாயத்து தலைவர் எம் மணிமொழி துவக்கி வைத்தார்.
ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு காலகட்டங்களில் கேரளத்திலே ஆர்டர் இறங்கி மொத மொத நடைமுறைப்படுத்தினது மூணார் கிராம பஞ்சாயத்து தான் லேப்டாப் கொடுத்தோம். அதே போல் விவகா விவாகதன சகாயமும் அப்படிதான். உம்மன்சாண்டி சார் முக்கியமந்திரியாக இருக்கும்போது கொடுத்தப்ப கேரளத்திலே மொத மொத விவாகதன சகாயம் பஞ்சாயத்தில் கொடுத்தோம்னா அது நம்ம மூணார் கிராம பஞ்சாயத்து தான். அப்போல இருந்து இப்போ தொடர்ச்சியாக கொடுத்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ப்ராஜெக்டுகளை பத்ததிகளை ஜனங்களுக்காக ഏറ്റെടുத்து செய்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட செப்டம்பர் அக்டோபர் பதினஞ்சுக்குள்ள நம்ம இந்த இருக்கிற நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு குணபக்தாக்களுக்கும் சாதனம் அவங்கவுங்க வீட்டில்.
பஞ்சாயத்து துணைத் தலைவர் மார்ஸ் பீட்டர் தலைமை வகித்தார். அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் நூற்றி அறுபது லேப்டாப்புகளும், நான்கு லட்சம் ரூபாய் செலவில் நூற்றி ஐந்து கட்டில்களும், பத்து லட்சம் ரூபாயின் ஐநூற்றி ஐம்பது குடித்தண்ணீர் தொட்டிகளும் விநியோகம் செய்யப்பட்டன. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் நாற்பத்தி இரண்டு பேருக்கு திருமண உதவிகள் வழங்கப்பட்டது. பஞ்சாயத்து செயலாளர் ஜி பி விஜயகுமார், மூணார் மண்டலம் காங்கிரஸ் தலைவர் நெல்சன், பஞ்சாயத்து உறுப்பினர்களும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.